தரம் ஐந்து புலமை பரீட்சை நீதிமன்றம் எடுத்துள்ள தீர்மானம். இலங்கை விமான நிலையத்தில் கைதான தமிழ் பிரித்தானியா பிரஜையின் விடுதலையில் நெருக்கடி. யாழில் பரவும் மர்ம காய்ச்சல் சுகாதார அமைச்சு வெளியிட்டுள்ள தகவல். சிவாஜிலிங்கத்தின் உடலில் முன்னேற்றம். அமெரிக்க குடியுரிமை தொடர்பில் ட்ரம்ப் வெளியிட்ட தகவல். Lanka Sri ten super league cricket தொடர் இன்று ஆரம்பம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை மீள நடத்துமாறு கோரி பெற்றோர்கள் சிலரால் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணை உயர் நீதிமன்றத்தினால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் பதினாறாம் திகதி இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என உயர் நீதிமன்றம் இன்று அறிவித்துள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி நடைபெற்ற தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளின் மூன்று வினாக்கள் பரீட்சைக்கு முன்னதாக வெளியில் கசிந்திருந்தன. இதனை அடுத்து பரீட்சையை மீள நடத்துமாறு கோரி பெற்றோர்கள் சிலர் உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்நிலையில் இந்த மனு எஸ் துரைராஜா மற்றும் ஷிரான் குணரத்ன ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நீதிமன்றில் முன்வைக்கப்பட்ட கருத்துக்களை ஆராய்ந்த நீதிபதிகள் குழாம் வழக்கினை ஒத்திவைத்துள்ளனர். இலங்கையில் கடந்த வாரம் பிரித்தானியாவில் வாழும் ஈழத் தமிழர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் அவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக பிரித்தானியாவின் மூத்த சட்டத்தரணி அருண் கணநாதன் தெரிவித்துள்ளார். லங்கா ஸ்ரீயின் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், இலங்கையில் தற்போது பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறையில் உள்ளதால் அதன் அடிப்படையில் நீதிமன்றத்தின் தீர்ப்புகள் அதனுடன் தொடர்பான விடயங்கள் தொடரும். எனவே பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் அதில் கீழுள்ள வழக்குகள் சம்பந்தப்பட்ட விடயங்களில் அனுர அரசாங்கம் கடந்த காலத்தின் ஆட்சியாளர்களின் அணுகுமுறையைத்தான் பின்தொடர்வார்கள் என்பதில் சந்தேகமில்லை என்றார். யாழ் மாவட்டத்தில் கண்டறியப்பட்ட காய்ச்சல் நிலை பரவி வருவதாக குறிப்பிட்ட சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவின் வைத்தியர் குமுது வீரகோன் இந்த நிலை எலிக்காய்ச்சலா என்பது தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவித்துள்ளார். எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் தொடர்பில் சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த பகுதிகளில் காய்ச்சல் மற்றும் சுவாச பிரச்சினைகள் பதிவாகி இருப்பதாகவும் தற்போது சம்பந்தப்பட்ட காய்ச்சல் நோயாளரிடமிருந்து மாதிரி எடுத்து சோதனை நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் நாடு முழுவதும் ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் பதிவாகியுள்ளதோடு அவர்கள் கிட்டத்தட்ட இருநூறு பேர் இறந்துள்ளனர். கடந்த வருடத்தை விட இந்த வருடம் காலப்பகுதியில் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பில் தனியார் வைத்தியசாலை ஒன்றில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கத்தின் உடல் நிலையில் சிறிது முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழ் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரான சிவாஜிலிங்கம் கொழும்புக்கு மருத்துவ பரிசோதனைக்காக சென்றிருந்த நிலையில் திடீரென உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து கொழும்பு கொள்ளுப்பிட்டியில் அமைந்துள்ள தனியார் வைத்தியசாலையில் கடந்த சனிக்கிழமை சேர்க்கப்பட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் அவர் கடந்த சனிக்கிழமை தொடக்கம் சுயநினைவற்ற நிலையில் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் நேற்று செவ்வாய்க்கிழமை அவரது உடல்நிலையில் சிறிது முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் முக்கிய கொள்கைகளில் அமெரிக்காவில் வெளிநாட்டிற்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்கும் சட்டத்தை நீக்க ட்ரம்ப் முடிவு செய்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தைகளுக்கு தன்னிச்சையாக குடியுரிமை கிடைக்கும் திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதே இதன் நோக்கமாகும். இந்த முடிவுக்கான நிர்வாக உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்கும் முதல் நாளிலேயே கையெழுத்திட திட்டமிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் ஒரு குழந்தை பிறந்து அக்குழந்தைக்கு குடியுரிமை வழங்குவதாக இருந்தால் ஒன்று அந்த குழந்தையின் பெற்றோரில் யாரேனும் ஒருவர் அமெரிக்க குடிமகனாக இருக்க வேண்டும் அல்லது ஒருவர் அமெரிக்காவில் சட்ட அனுமதியுடன் நுழைந்து நிரந்தரமாக தங்கியிருக்க வேண்டும். புதிய ஜனாதிபதியாக வர இருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வரவுள்ள இந்த விதிமுறை அமெரிக்காவின் பதினாலாவது சட்டத்திற்கு எதிரானதாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே இது தொடர்பாக உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கும் நிலையில் அதனை மீறும் வகையில் இந்த அறிவிப்பு இருக்கும் என்று கூறப்படுகிறது. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதும் இந்த விதிமுறையை நடைமுறைப்படுத்தினால் அமெரிக்க குடியுரிமை கோரி விண்ணப்பிப்பவருக்கு வெளிநாட்டவர்களுக்கும் பாதிப்பு ஏற்படலாம் என்று அஞ்சப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான Lanka T ten super league cricket தொடர் இன்று ஆரம்பமாக உள்ளது. இந்த போட்டிகள் எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி வரை நடைபெறவுள்ள நிலையில் போட்டிகள் அனைத்தும் பல்லேகல சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற உள்ளன. இத்தொடரில் Jaffna Titans, Nuwara Eliya Kings, Kandy Bolts, Galle Marvels, Colombo Jaguar, Hambantota Bangla Directs ஆகிய அணிகள் பங்கேற்க உள்ளன. ஒரு இன்னிங்ஸுக்கு பத்து ஓவர் கொண்ட இந்த தொடரில் இருபத்தி ஐந்து போட்டிகள் இடம்பெற உள்ளன. இதற்கமைய இன்றைய தினம் மூன்று போட்டிகள் இடம்பெற உள்ள நிலையில் ஜஃப்னா டைட்டன்ஸ் மற்றும் ஹம்பாந்தோட்டை பங்க்லா டைரக்ட்ஸ் ஆகிய அணிகள் மோதிக்கொள்ளும் முதலாவது போட்டி இன்று பிற்பகல் நான்கு மணியளவில் ஆரம்பமாக உள்ளது.